Ajith வந்து நடிகைகளையுமே வந்து ரொம்ப வந்து என்ன சொன்ன கேட்டினா வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி மொத்த நடிகைகளுமே அப்படின்னு ஒரு மூணு குரங்குல ஒரு குரங்கு சொல்ல இது. எந்த த்ரிஷாவோட vijay வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ விமர்சிக்கப்படுதோ அதே நடிகை வந்து விடாமுயற்சியில் இவரோட வந்து ஜோடி சேர்ந்து நடிக்கிறாங்க. ஏன் வந்து Ajith மட்டும் அந்த மாதிரி விமர்சனம் வரல? அப்போ அவர் ஆண்மை இல்லாதவரா? ஒருத்தன் சொல்கிறான், ஒரு அவருக்கு ஆண்மை இருக்குது, அதனால் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. பேசுகிறோன்னே தெரியாமல் பேசுகிறானா இல்லை தெரிஞ்சு தான் பேசுகிறான்னு தெரியல. அம்மா செத்துட்டா இளையராஜா கூப்பிட்டாலும் இல்லை அந்த நேரத்தில் அம்மா செத்துட்டா கூட நான் அம்மா சாவுக்கு போக மாட்டேன், நான் இளையராஜா தான் பார்க்க போவேன்னு சொல்கிறான்னா ஒரு நெஞ்சை நக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையடா, ஒரு வரம்பு இல்லையா? இங்கே வந்து என் கட் அவுட்டுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பால் வாங்கி தர நடிகர்லாம் இருக்கிறான் சார், தெரியுமா? தமிழ் சினிமாலேயே நைட்டோ நைட்டாக வந்து காசு கொடுத்து இந்த இருந்தால் பால் வாங்குறது இருந்தால் கட் அவுட்டு காசு இருந்தால் பால் இருந்தால் பாலுக்கு காசுன்னு சொல்லி கொடுக்குற நடிகர்லாம் இருக்கிறான்.
ஆமாம்,
த்ரிஷாவுடைய விஜயோட அந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவர் அது கூட குடும்பத்தோடு போயிருந்தாருன்னா இது பேச்சே கிடையாது, பேசும்போதே ஆகாது. இங்கே ஒரு விஷயம் எதுக்குன்னு கேட்டால், இவர் குடும்பத்தோடு போகிறாருன்னா குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப நெருக்கமானவங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்களே எடுத்துங்க, இப்போ நான் அவர் அம்பானி அதானி குடும்பத்தில் போய் டான்ஸ் ஆனால் தான் அதை பற்றி பேசணும்.
ஓகே ஷாலினி.
அது அப்படி வந்து இல்லை. இப்போ பிரபலமானவர்கள் எல்லாருக்கும் இன்விடேஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அம்பானி குடும்பத்தில் Ajith துக்கு இன்விடேஷன் வந்திருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பிள்ளைகள் வந்து ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தடையாக இருக்க மாட்டாருன்ற எண்ணமும் இருக்குது.
ம்
ஆனால் ninety nine point nine percent வந்து அவர் சினிமாவுக்கு வந்து சினிமா வந்து சினிமா வந்து ஒரு என்ன சொன்னால் இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு வந்து பரவலாக நடிகர்கள்கிட்டயே பேசப்படுது. அதை தாண்டி விமர்சிக்கிற இந்த சமீபத்தில் கூட மூணு குரங்குல ஒரு குரங்கு வந்து சினிமா நடிகர்கள் வந்து சூழ்நிலையில் வந்து கேட்டால் ஒரு ஒழுக்கமான வந்து ஒரு மனிதராக, ஒழுக்கமான ஒரு பிள்ளையாக, ஒழுக்கமான கணவனாக, ஒழுக்கமான ஒரு தந்தையாக வாழ்ந்து காட்டுறதுன்றது பெரிய விஷயம். சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், என்னங்க இந்த மாதிரிலாம் வந்து ஒரு வதந்தி வருதே இவர் ஒருத்தர் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நடிகர் யாருன்னா இப்போ இதில் சொல்ல வேணாம். அப்போது அவர் என்ன சொன்ன கேட்டால், ஆமாங்க இதை தவிர்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் ஆம்பளை தானேங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், அப்போ நம்ம யாருன்னு கேட்டேன். நம்ம யாருன்னா இப்போ என்ன யாருன்னு என்னான்னு கேட்டேன்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நடிகர் Ajith அவர் வந்து பெரும்பாலும் இப்போ அவர் பெரும்பாலும்னு சொல்ல முடியாது, எந்த சினிமா நிகழ்ச்சிகளுக்கும் அவர் வரதே இல்லை, தவிர்த்துட்டார். அவருடைய சொந்த படத்துக்கான ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கும் அவர் வரமாட்டுறாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அண்மையில் நயன்தாரா கல்யாணத்துக்கு கூட அவரை கூப்பிட முயற்சி பண்ணும்போது அதுக்கும் அவர் வரல. நிறைய விஷயங்களை அவர் தவிர்த்திருக்கார். திரைத்துறை அரசியல் சார்ந்த விஷயங்களை நிகழ்ச்சிகளுக்கு போகாமல் தவிர்த்திருக்காரு.
ம்
பிவி சிந்து அவங்களுடைய திருமணத்துக்கு இவர் போயிருக்கார். அங்கே போய் டே டான்ஸ் ஆடினாரான்ற மாதிரி கூட போயிட்டுருக்கு. சரிங்களா? என்ன காரணம்? ஏன் இப்படி எல்லாத்தையும் தவிர்க்கிற நபர் அங்கே மட்டும் போகிறதுக்கான என்ன காரணமாக பார்க்குறீங்க?
இது இப்போது சினிமாவாக இருக்கட்டும், இல்லை அவர் வேறு துறை சார்ந்தவங்களாக இருக்கட்டும் சார், குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஃபேமிலியோடு போயிருக்காரு.
ம்.
இதுதான் நீங்கள் ரொம்ப கவனிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சில பேர் உருட்டுறாங்கள, நீங்கள் இதில் வந்து விஜயும் அஜித்தும் நீங்கள் ஒப்பிடவே கூடாது.
ம் ம்.
Ajith போனது ஒரு ஒரு
ஃபேமிலியோடு போகிறாரு. இதை மட்டும் இந்த கேள்வியை மட்டும் உள்வாங்கிக்கோங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அங்கே என்ன ட்ரெண்ட் ஆச்சுன்னா, ரொம்ப நிறைய பேர் இதை ஒரு பாசிட்டிவான ஒரு இதுவாக தான் பார்க்குறாங்க, இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அவங்க மனைவி காரில் ஏறும்போது அந்த துணியெல்லாம் சரி பண்ணி இது பண்ணுறது, ரெண்டு பேருக்கு டோர் திறந்து விடுறது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்,
அப்புறமா இவர் நினச்ச உதவியாளர்களை வச்சுக்கலாம்.
அதுதான் சார் நாங்கள்
இப்போ கொஞ்சமாக இது வள வளர்ந்தவங்கள என்ன பண்ணுறாங்கன்னா, டிரைவர் கதவு திறந்து விடணும்னு நினைக்கும்போது அந்த ஹம்பிள் வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயந்தான்.
இப்போது அது கரெக்டு. அதுதான் சார், இணையத்தில் நான் ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டு நாள் முன்னாடி பேசும்போது கூட சொன்னேன், இந்த மிக்சரு மிக்சருன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ நான் சொல்லும்போது நான் சொன்னேன் ஒரு வார்த்தை. அது ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னேன், அதை சொல்லி ஆகணும் இந்த இடத்துல, அது கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து இந்த மிக்சர் மிக்சர் நான் கேட்டேன்னா, அந்த பொண்டாட்டிக்கு வந்து அடிமையாக இருக்கிறவன் வந்து மிக்சரு, அன்பாக இருக்கிறவன் வந்து செமி மிக்சரு அப்படின்னு சொல்லுவேன், பாதி மிக்சரு அப்படி சொல்லும்போது நான் என்ன சொல்லிக்கிட்டேன், நான் கூட பாதி மிக்சர் தான் அப்படின்னா, பொண்டாட்டி மேலே அன்பாக இருக்கிறவன் வந்து பாதி மிக்சரு, நான் பாதி மிக்சரு, அடிமையாக இருந்தான்னா அவன் முழு மிக்சரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்குறாரு, இது எப்படி சார் ரொம்ப நல்லா இருக்குது கேட்கறதுக்கு. நான் சரி எனக்குள்ளே நானே சிரிச்சுக்கிட்டேன்னு சொன்னார். அவர் சொன்னார் என்னன்னா, முக்கியமான ஆள் அவர், எனக்கு அந்த கால் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது சார், அதுக்காக நான் ஃபோன் பண்ணேன், எனக்குள்ளே நான் சிரிச்சுக்கிட்டேன், என் ஒய்ஃப்கிட்டையும் நான் சீண்டி சொன்னேன், நான் கூட பாதி மிக்சர் தான் சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார். அது மாதிரி என்னென்னு கேட்டினா, இங்கே வந்து இப்போ பெரும்பாலும் என்ன தெரியுமா அது சார், சினிமாவிலேயே அது பெரிய விஷயம் சார் உண்மையிலேயே. Ajith வந்து ஓட உச்சபட்ச சா சினிமாவில் என்ன சாதிச்சாருன்னா,
அவர் அவரே வந்து நான் பெரிய நடிகர் இல்லை ரசிகர் வேணான்னு சொல்லிட்டாலுமே அவர் உச்ச நட்சத்திரம் தான்.
அது ஏன் சொல்லுங்கள், இந்த இடத்துல நீங்கள் பல பேர் நான் சொல்ல வேண்டியது இருக்குது, ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல அது சொன்னேன்னா அது மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கணும், அதுக்காக நான் தவிர்த்துட்டு போக விரும்புகிறேன். குறிப்பிட்டு யாரையும் சொல்ல வேணும், உச்ச நடிகர்களை கூட என்னால் சொல்ல முடியும், நான் தவிர்க்கிறேன் இந்த இடத்துல.
ம் ம்
அவங்க யாரை சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும். அது தமிழ் சினிமா எடுத்துங்க, ஆந்திர சினிமா எடுத்துங்க, கன்னட சினிமா எடுத்துங்க, எந்த சினிமா எடுத்துங்க.
ம் ம்
இன்றைக்கி வந்து Ajith கிட்ட ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன தெரியுங்களா, ஒரே வார்த்தை, நல்ல ஒரு மனைவிக்கு நல்ல கணவனாக, பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனா, பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையா. ஃபஸ்ட்டு இப்படின்னு எடுத்துக்கலாம், பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையா, மனைவிக்கு நல்ல கணவனா, பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனா, ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிறார். இதை வந்து ஃபாலோ பண்ணாலே முடிஞ்சிச்சு சார்.
ம் ம்.
ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் எப்படி இருக்கணும், இப்போ நான்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, நம்ம அப்படி இருந்திருக்கிறோம், வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் சில பேர் இப்போ கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பல பேர் சினிமானா இண்டஸ்ட்ரினா இப்படி தான் பல பேர் சொல்கிறாங்க. நயன்தாரா சொல்கிறாங்க சினிமா இண்டஸ்ட்ரியே இப்படி தான், இப்படி பலரும் ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க, இதெல்லாம் சகஜம், இண்டஸ்ட்ரி சகஜம் அப்படிலாம் அடுத்தடுத்து பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. லிவிங் டு ரிலேஷன்ஷிப்ன்ற அந்த வார்த்தை பிரபலமாக ஆகிட்டுருக்கு.
டிவோர்ஸ்ன்ற வார்த்தை பெரிய அளவில் இன்றைக்கி சினிமா நடிகர்களே இந்த டிவோர்ஸ்ன்ற வார்த்தையை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா? அந்த ரசிகர்கள், இந்த நடிகர்கள் தான் அப்படின்னான ஒரு பேச்சு இருக்குது. ஸோ இதையெல்லாம் கடந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறான். வேறு நான் வேறு அவன் வேறு சொல்கிறேன், இதுக்கே நம்ம என்ன கழுவி ஊற்றுவானுங்க கண்டிப்பாக, நம்ம இயல்பாக சொல்கிறது அது. சினிமாவில் ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோருக்கு நல்ல பிள்ளையா, மனைவிக்கு நல்ல கணவனா, பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனா இப்படி இருக்கிற இருக்கிறதுன்றது வந்து மக்கள் வந்து இப்போ தான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஒட்டுமொத்த சினிமாவோட கௌரவம் மீட்கப்பட்டிருக்கு அஜித்தால் அப்படி கூட சொல்ல முடியும். மிகைப்படுத்தி சொல்கிறதா தோணும் சில பேருக்கு. நான் இருக்கிறத பேசி தானே ஆகணும். இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணால் கண்டபடி திட்டுறோம், நம்ம பார்த்துருக்குறோம்ல, நம்மளே திட்டி தானே இருக்கிறோம்.
ம்.
நம்மனா நீங்களே நான், சரிங்களா?
ஆமாம்.
அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஒரு மனுஷன் வந்து இப்படி இருக்கிறான் சினிமாவில். சார் நேற்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சார் நான் சொல்கிறேன், தைரியமாக போடுங்க, உங்களுக்கு தைரியம் தான் போடுங்க. ஒரு பொறுக்கி என்ன சொல்கிறான்னா, இளையராஜா வந்து அவரை பார்க்க நான் போகிறேன், அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நான் இளையராஜா பார்க்க போகிறேன், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நான் எங்கள் அம்மா சாவுக்கு போக மாட்டேன், இளையராஜா தான் போவேன். இந்த மாதிரி பொறுக்கிங்களாம் இருக்கிறாங்க சினிமாவில். நான் சொல்கிறதுக்கு ஒன்று எனக்கு ஒன்றும் பயம் இல்லை, உங்களுக்கு தான் பிரச்சனை. சொல்கிறான் சார் ஒரு பொறுக்கி, சினிமாவில் இருக்கிற பொறுக்கி சொல்கிறான்னு கேட்டால், எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு எனக்கு செய்தி வரும் வருது, அதே சமயம் இளையராஜா என்னை கூப்பிட்றாரு சொன்னால் நான் இளையராஜா தான் பார்க்க போவேன், எங்கள் அம்மா பார்க்க மாட்டேன்றான். போக மாட்டேன், சாவுக்கு போக மாட்டேன், நான் எங்கள் இளையராஜா தான் பார்க்க போகிறேன்றான். காரணம் என்னென்னு கேட்டால், அவர் மேலே நான் அவ்வளோ மரியாதை வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குது இது? எப்படி இருக்குது? எப்படி பார்த்தாலும் பெற்ற தாயை விட யாரும் கிடையாது சார். எப்படிப்பட்ட உயர்ந்தவனாக தான் இருக்கட்டும், அவன் தலைவனாக இருக்கட்டும், சினிமாக்கார ரசிகனாக நடிகனாக இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், பெற்ற தாய் வே வேறு யாருனா சொல்லி தான் நான் ஒத்துட்டு இருப்பேன். ரைட் ஓகேடா, ஐயோ ஏற்கனவே இவன் கிறுக்கன் தானே, மென்டல் தானே இவன் அப்படி சொல்லிட்டு அவன் சொல்கிறான். மிதமிஞ்சி ஒரு மீடியாவில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுகிறனே தெரியாமல் பேசுகிறானா இல்லை தெரிஞ்சு தான் பேசுகிறான்னு தெரியல. அம்மா செத்துட்டா இளையராஜா கூப்பிட்டாலும் இல்லை அந்த நேரத்தில் அம்மா செத்துட்டா கூட நான் அம்மா சாவுக்கு போக மாட்டேன், நான் இளையராஜா தான் பார்க்க போவேன்னு சொல்கிறான்னா ஒரு நெஞ்ச நக்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையடா, ஒரு வரம்பு இல்லையா? அப்படிப்பட்ட நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா மிஷ்கின். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு வந்து ஒரு சுய அறிவை இழந்தவனா அப்படி சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். சுய அறிவை இழந்தவனா அப்படி சொல்ல முடியும். நான் இங்கே வந்து என்ன கேட்டேன்னா, Ajith வந்து இந்த இடத்துல ரசிகர்களுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறார் கேட்டால், நீங்கள் அன்பான குடும்பத்தை நீங்கள் கவனிங்க. இது இன்றைக்கி சொன்ன வார்த்தை கிடையாது, ஏதோ நேற்று ஆரம்பித்து சொன்ன வார்த்தை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூர்தர்ஷனில் ஒரு ஒரு இன்டர்வியூ, பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி அந்த இருபது வருஷம் பிள்ளைங்க வந்து டூ கே கிட்ஸ்லாம் வந்து இன்றைக்கி அஜித்தை தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. நான் சொல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரசிகர்களுக்கு என்ன அறிவுரை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ரசிகர்களுக்கு எந்த அறிவுரை, அவங்களுக்கே ஏற்கனவே அறிவு இருக்குது, சுயமாக அறிவு இருக்குது. நான் சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தை பாருங்கள்.
ம்.
இன்னும் சிலர் பேர் சொல்லலைன்னா சில நடிகர் சொல்லியிருக்கிறாங்களாம். ஆனால் அவங்க சொன்னதுக்கும் இவர் சொன்னதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் உங்கள் அன்பான குடும்பத்தை இழந்துடாதீங்க. இங்கே வந்து என் கட் அவுட்டுக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பால் வாங்கி தர நடிகர்லாம் இருக்கிறான் சார், தெரியுமா? தமிழ் சினிமாலேயே நைட்டோ நைட்டாக வந்து காசு கொடுத்து இந்த இருந்தால் பால் வாங்குறதுக்கு இருந்தால் கட் அவுட்டு காசு இருந்தால் பால் இருந்தால் பாலுக்கு காசுன்னு சொல்லி கொடுக்குற நடிகர்லாம் இருக்கிறான்.
ஆமாம். ம் ம் சுய விளம்பரத்துக்காகவே செய்கிறவங்க இருக்காங்க.
சுய விளம்பரத்துக்காக இருக்கிறவங்களாம் இருக்கிறான். தெரு தெருவாக போஸ்டர் ஓட்டுறதுக்காக போஸ்டர் இதே என்கிட்ட என்கிட்ட லிஸ்ட்டே இருக்குது, விட்னஸே இருக்குது. படம் ரிலீஸ்னால் கேட்டால் தெரு வந்து பார்த்தீங்கன்னா இவன் தனியாக போஸ்டர் அடித்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீதி வீதியாக ஒட்டுறதுக்கு வந்து ஆள் அனுப்புனதெல்லாம் இருக்குது.
ம்.
சினிமாவில் எவ்வளோ பெரிய இடைவெளி வந்தால் கூட அவருக்கான வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. அது இயற்கையே வழங்குது அஜித்துக்கு வந்து.
ஓகே. ஏன் அப்போ இங்கே இருக்கிறவங்க நிகழ்ச்சியெல்லாம் தவிர்த்துட்டு பிவி சிந்து இதுக்கு மட்டும் திருமணத்துக்கு மட்டும் போகிறாருன்னா?
அவங்களுடைய இல்லை சார், இங்கே ஃபேமிலியோடு போகும்போது ஒரு விஷயம் நல்லா தெரியுங்க. த்ரீஷாவுடைய விஜயோட அந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவர் அது கூட குடும்பத்தோடு போயிருந்தாருன்னா இது பேச்சே கிடையாது, பேசும்போதே ஆகாது. இங்கே ஒரு விஷயம் எதுக்குன்னு கேட்டால், இவர் குடும்பத்தோடு போகிறாருன்னா குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப நெருக்கமானவங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்களே எடுத்துங்க, இப்போ நான் என்ன எடுத்துங்க, இப்போ என்ன எடுத்துங்க, ஒரு நபர் எனக்கு ரொம்பவும் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமான நபராக கூட இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, ஷாலினிக்கு அவங்க. ம்.
பட் என் குடும்பத்துக்கு நெருக்கம் கிடையாது. என் குடும்பத்தில் இருக்கிற அற்ற மற்றவங்களுக்கு யாருக்கும் வந்து அவருக்கு அறிமுகம் கிடையாது. ஆனால் எனக்கு மட்டுமே ஒரு அறிமுகம் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் என்கிட்ட. அப்போ ஒரு இன்விடேஷன் வைக்கும்போது நான் நினச்சா ஃபேமிலியை கூப்பிட்டு போகலாம், இல்லைன்னா தனியாக கூட போயிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து Ajith வந்து பிள்ளைகளோடும் சேர்ந்து போகிறாருன்னா அப்போ அதிலே புரிஞ்சுக்கணும் நம்ம ஒட்டுமொத்தமாக குடும்பத்துக்கே நெருக்கமானவங்களாக இருக்கிறாங்க. அந்த திருமணத்தை நடத்தக்கூடியவங்க, அந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சிந்துவாக இருக்கட்டும், அல்லது வந்து அந்த குடும்பத்தில் இருக்க அவங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்த பந்தங்கள் யாரோ இருக்கட்டும், ரொம்ப நெருக்கம்னு அர்த்தம். ஒரு குடும்பத்தில் அதுதான் பகுத்து பார்க்குறதுன்றது.
ஓகே
ஒரு குடும்பத்தில் ரொம்ப நெருக்கமானவங்க பிள்ளைகளோடவே போகிறாரு, ஒரு ஃபேமிலியோட ஒரு விசேஷத்தில் போய் பங்கேற்கிறாருன்னு சொன்னால் அப்போ அந்த குடும்பத்துக்கே வந்து அவங்க ரொம்ப வேண்டப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. இதை தாண்டி வந்து அவர் வந்து டான்ஸ் ஆடின காட்சி நம்ம பார்க்கல, ஆனாலும் தப்பு இல்லை. அவர் அம்பானி அதானி குடும்பத்தில் போய் டான்ஸ் ஆனால் தான் அதை பற்றி பேசணும்.
ஓகே.
அது அப்படி வந்து இல்லை. இப்போ பிரபலமானவர்கள் எல்லாருக்கும் இன்விடேஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அம்பானி குடும்பத்தில் அஜித்துக்கு இன்விடேஷன் வந்திருக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வந்திருக்கும், தவிர்த்திருப்பார்.
எல்லாருக்கும் வந்திருக்கும். அதை வந்து அவர் தவிர்த்துருக்கலாம். பட் இந்த குடும்பத்தில் வந்து இதில் வந்து இவர் குடும்பத்தோடு போய் பங்கேற்கிறாருன்னா அப்போ அந்த குடும்பம் வந்து இவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட குடும்பம், நெருக்கமான குடும்பமாக இருக்குன்றது தான் பொருள்.
ஓகே. Ajith அவர் அவரோட குவாலிட்டிஸ்லாம் நம்ம பேசுகிறோம், பார்க்குறோம், எல்லாமே பண்ணுறோம்.
சுய தன்னுடைய சுயநலத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்தாத ஒரு நபர்.
கண்டிப்பாக.
அவருடைய அவர் திருமணமாகி மனைவி படத்துலலாம் நடிக்க வரல. இருந்தாலும் பொதுவாக நடிகர்கள் அப்படின்னா ஒரு ஒரு இது இருக்கு இல்லையா? விஜய் சேதுபதி மகன் நடிக்க வராரு, எல்லாருக்கும் நடிகர்களுடைய மகன்களும் மகள்களும் நடிக்க வந்தாங்க. அந்த மாதிரி Ajith அவர்களுடைய மகள் சினிமாக்கு கொண்டு வருவாருன்னு எதிர்பார்க்கலாமா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொண்டு வர மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு சுயமாக வந்து பிள்ளைகள் வந்து ஒரு விருப்பம் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தடையாக இருக்க மாட்டாருன்ற எண்ணமும் இருக்குது.
ம். ம்.
ஆனால் ninety nine point nine percent வந்து அவர் சினிமாவுக்கு வந்து அனுப்ப மாட்டார் தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படி தான் நான் நினைக்கிறேன். அது என்னுடைய கருத்து தான், சொந்த கருத்து. ஆனால் அவருடைய பிள்ளைகள் அவர் தான் முடிவெடுக்கணும்ல, அந்த வகையில் இருக்குன்னா.
ம் ம். ம்.
ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு கேட்டினா ஒரு சினிமா வந்து சினிமா வந்து ஒரு என்ன சொன்னால் இண்டஸ்ட்ரியாக வந்து ஒரு ஒழுக்கமில்லாத ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு வந்து பரவலாக நடிகர்கள்கிட்டயே பேசப்படுது. அதை தாண்டி விமர்சிக்கிற இந்த சமீபத்தில் கூட மூணு குரங்குல ஒரு குரங்கு வந்து சினிமா நடிகர்கள் வந்து பற்றி ரொம்பவும் மொ மொத்த மொத்த நடிகர்களையுமே மொத்த இன்னும் நேரடியாக சொல்கிறேனே கேட்டால் வந்து இந்த பேட்டியில் அதை சொல்லணுமான்னு தெரில, மொத்த ந நடிகைகளையுமே வந்து நடிகர்கள் வந்து ரொம்பவும் வந்து என்ன சொன்ன கேட்டினா வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி மொத்த நடிகர்களும் மொத்த நடிகைகளுமே அப்படின்னு ஒரு மூணு குரங்குல ஒரு குரங்கு சொல்ல இது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டினா சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கடந்த காலத்தில் பேசப்பட்டது சிவகுமார்.
ம்.
அது யாருமே அந்த பேர் வந்து அந்த பேர் வந்து அக்மார்க் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு முத்திரை சினிமாவில் ஒழுக்கமாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த ஒழுக்கத்தை தாண்டி வந்து கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாத ஒரு மனிதராக உச்சபட்ச ஒழுக்கம் உச்சபட்சமாக இந்த காலத்தில் இந்த வந்து இந்த டூ கே சொல்லுவாங்களா என்ன இந்த இளம் தலைமுறை வாழக்கூடிய இந்த காலத்தில் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாடமாக இன்றைக்கி டிவோர்ஸ்ன்றது சர்வசாதாரணம், அப்புறம் என்னென்னமோ இருக்குல்ல லிவிங் டு ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் சிவகுமார் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு முத்திரை பதிச்சார், ஸ்டாம்ப் அடித்தார், ஒரு நல்ல ஒரு நான் ஒரு ஒழுக்கமான நடிகர் மாதிரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது Ajith காலத்தில். அப்படி இருக்கிற போது Ajith வந்து இந்த சூழ்நிலையில் வந்து கேட்டால் ஒரு ஒழுக்கமான வந்து ஒரு மனிதராக, ஒழுக்கமான ஒரு பிள்ளையாக, ஒழுக்கமான கணவனாக, ஒழுக்கமான ஒரு தந்தையாக வாழ்ந்து காட்டுறதுன்றது பெரிய விஷயம். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அவங்க பிள்ளைகளை சினிமாவுக்கு கொண்டு வர மாட்டாருன்றது தான், மகனை கூட கொண்டு வர மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். மகள் மட்டும் இல்லை, நான் அது மகள் ம மகனையும் சேர்த்து தான் நம்ம அது இது பண்ண.
அது அது சொல்ல முடியாது, யாருடைய எதிர்காலம் என்னன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
எல்லாம் வந்து
அதாவது இவர் விரும்ப மாட்டார். ஒரு வேளை மகனோ மகளோ விரும்பினா அதை தடுக்கிற நபராக இருக்க மாட்டார்.
தடுக்கிற நபராக இருக்க மாட்டாருன்னு தான் என்னுடைய. ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப வெளிப்படையான ஒரு மனிதர் இல்லை. ஸோ அதனால் வந்து அப்படி எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. முதல்ல வருவாங்களான்றதுக்கு ஒரு சந்தேகம்தான்.
ஓகே. அப்போது Ajith வந்து இப்போது இப்போ எல்லா நடிகைகளோட, vijay நடித்த எல்லா நடிகைகளோட Ajithம் நடிச்சிருக்காரு. நயன்தாரா, த்ரிஷா, இப்போ கூட த்ரிஷா கூட ப்ராஜெக்ட்டு.
ம் ம்
ஆனால் ஒரு சில சர்ச்சையிலெல்லாம் Ajith சிக்காமல் இருக்கார் இல்லையா? அது அவர் எந்த இதுக்கும் போகிறதில்ல, அதனால் வரதில்லை அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா இவர் ஏஆர் ரஹ்மானும் நம்ம பேசினோம், நடிகைங்க கிட்டேயே ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்லி.
ம் ம்
Ajith அப்படி தான், இப்போ படத்தில் நடிக்கிறதை தாண்டி தனியாக பர்சனல் ஃபோட்டோலாம் வராது. ரொம்ப தெளிவாக இருக்கிறதா நம்ம பார்க்கணுமா எப்படி சார் Ajith?
இல்லை, இது நான் உங்களுக்கு வேறு லெவலில் பதில் சொல்லலான்னு பார்க்குறேன். பட் அது எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில. இது வேறு லெவலில் பதில் சொல்லணும்.
ம்
நான் என்ன, இங்கே எல்லா மனிதர்களும் வந்து சமீபத்தில் ஒருத்தர் சொன்னார், என்னங்க இந்த மாதிரிலாம் வந்து ஒரு வதந்தி வருதே இவர் ஒருத்தர் மேலே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த நடிகர் யாருன்னா இப்போ இதில் சொல்ல வேணாம். அப்போது அவர் என்ன சொன்ன கேட்டால், ஆமாங்க இதை தவிர்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் ஆம்பளை தானேங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், அப்போ நம்ம யாருன்னு கேட்டேன். நம்ம யாருன்னா இப்போ என்ன யாருன்னு என்னான்னு கேட்டேன். இங்கே எல்லாருமே ஆம்பளை தான், சரிங்களா? ஆனால் அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்மையை அடக்கி ஆள்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் தான் அவனுடைய ஆன்ம பலமே அதில் தான் இருக்குது, அதில் தான் ஆண்மையே இருக்குது.
ம் ம்
அந்த ஆண்மையை வந்து பார்த்திங்கன்னா வந்து அடக்கி ஆளணும்ல.
ம்
அப்போ அந்த விஷயத்தில் வந்து கேட்டால் இங்கே பல கிசுகிசுக்கள் வந்து பேசப்பட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நான் சொல்கிறேனே, பல சந்தர்ப்பங்களில் பல பெண்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து தான் போகிறாங்க. கடந்து போகிறவங்க பின்னாடிலாம் நம்ம போகிறது கிடையாது. கடந்து போகிறாங்கன்னா நான் கிராஸ் ஆகிற சொல்கிறேன், குறுக்கில் வருவாங்க. அந்த குறுக்கில் வரும்போது நான் கேட்டேன்னா அவங்க அப்படி போயிடணும், நம்ம அவங்கள கடந்து இப்படி போயிடணும். எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, குறுக்கில் கிராஸ் ஆகுறாங்கன்னா நம்ம நம்ம போகிற பாதையில் வந்து நம்ம கடந்து அப்படியே போயிட்டே இருக்கணும். அவங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பின்னாடி போனால் தான் சிக்கல் இங்கே.
ம்
இப்போ அந்த மாதிரி போனவங்க நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் யார் நடிகர் சொன்னால் சிக்கல் நமக்கு. அப்போ வந்து இடையில வந்து பல பெண்கள் கிராஸ் ஆகும் அவருடைய கெரியரில். இருபது வயசில் ஒன்று, முப்பது வயசில் ஒன்று, நாற்பது வயசுல ஒன்று, ஐம்பது வயசுல அறுபது வயசு வரைக்கும் ஒருத்தனா வந்து எழுபது சாகிற வரைக்கும் கூட வந்து கிராஸ் ஆகும். இந்த கிராஸ் ஆகும்போது நம்ம நீளமான அந்த நெடிய பாதையில் நம்ம போயிட்டே இருக்கணும். அந்த பொண்ணு பின்னாடி நம்ம கிராஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம போனோம்னா அங்கே ஒரு கிராஸ் ஆகும்.
ஓகே.
அப்புறம் அந்த கிராஸ்லேருந்து அப்படியே போவோம்.
அப்போது
அப்புறம் என்ன பண்ணால் நம்மளுடைய இலக்கை நம்ம அடைய முடியாது, நம்ம போகக்கூடிய பாதையை நம்ம அடைய முடியாது. அப்போ எங்கேயாவது ஒரு முட்டு சந்தில் போய் நிற்போம் குஷ்டரோகத்தோட. அதை தான் ரத்த கண்ணீரில் காமிச்சார். யார் யார்? எம்ஆர் ராதா.
எம் ஆர் ராதா அவர்கள்.
வரக்கூடிய வந்து குறுக்கு, அதாவது கிராஸ் பண்ணக்கூடிய பெண்கள் எல்லார் பின்னாடியும் நீங்கள் போயிட்டே இருக்க முடியாது. அந்த வகையில் Ajith வந்து தெளிவாக இருக்கிறார்.
இல்லை அப்போது இல்லை அதான் அப்போது Ajith வந்து ஒரு சிறந்த ஆண்மகன்ன்றீங்க.
சரியான ஆண்மகன், சிறந்த ஆண்மகன், சரியான ஆண்மகன்.
ஏன்னா எதனால் இதை சொல்கிறேன்னா, திரைத்துறையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் சுலபமாக சிக்கிக்கிறாங்க சார்.
அதுதான்
துணை நடிகர்கள் துணை நடிகர்கள் சின்னத்திரை நடிகர்கள், அப்புறமா அது திரைத்துறையில் எந்த வகையில் பணியாற்றினாலும் ஏதாச்சும் ஒரு பாலியல் சர்ச்சையோ இந்த மாதிரி இப்படி நடந்தது, டா- ஒரு டான்ஸர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இப்படி கூப்பிட்டாங்க, அவன் இப்படி கூப்பிடுவான், இப்படி பேசுவான், அப்படி இப்படின்ட்டு பல தரப்புகள் இப்படி.
கண்டிப்பாக.
அப்போது ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு, பெரிய பெரிய ஹீரோயின்ஸோட நடிக்கிறாரு, அந்த ஹீரோயின்ஸ்க்கெல்லாம் ஒரு சர்ச்சை இருக்குது.
ம்
ஆனால் Ajith கிட்ட ஒரு சர்ச்சை இல்லைன்னா அப்போது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சரியாக இருக்கார்.
அவர் சரியாக இருக்கிறாரு சார். சரியாக இருக்கிறதுனால இப்போ சார், இப்போது எந்த த்ரிஷாவோட vijay வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களோ, விமர்சிக்கப்படுதோ, அதே நடிகை வந்து விடாமுயற்சியில் இவரோட வந்து ஜோடி சேர்ந்து நடிக்கிறாங்க.
ம் ம்
ஏன் வந்து Ajith மட்டும் அந்த மாதிரி விமர்சனம் வரல? அப்போ அவர் ஆண்மை இல்லாதவரா? ஒருத்தன் சொல்கிறான், அவர் அவருக்கு ஆண்மை இருக்குது, அதனால் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. டேய், இங்கே எல்லாரும் ஆண் தான். ஆண்மைன்றது கண்ட கண்ட பொம்பளைக்கு பின்னாடி போகிறது கிடையாது. பெண்ணே பலவீனப்பட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவனுடைய கற்பை இழக்காமல் அவன் ஸ்டெடியாக நின்னான்னா அவன் தான் ஆம்பளை. இங்கே ஆம்பளை இருந்து பல பேர் குழப்பினுக்கிறான் சார். பார்க்குற பொம்பளை கிட்டலாம் ஆண்மையை சோற்றுறவன் ஆம்பளை கிடையாது. எது பார்க்குற பார்க்குற பொம்பளை கிட்டலாம் ஆண்மையை சோட்டுறான் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா நீ எப்படி இழுத்து விட்றீங்க பார்த்தீங்களா? ஒழுங்காக டீசெண்டாக பேசினுக்கிறேன். அதாவது உடம்பை காட்டுற பொம்பளைங்கிட்டலாம் வந்து ஆண்மையை சோட்டுறவன் வந்து ஆம்பளை கிடையாது சார். அந்த ஆண்மையை வந்து அடக்கி ஆள்றான் பார்த்தீங்களா, அவன் தான் ஆம்பளை. அந்த வகையில் வந்து Ajith வந்து அவரும் ஆம்பளை தான். எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் ஆனால் அவர் தொழிலை தொழிலாக பார்க்குறாரு. இதுதான் சார் டிசிப்ளின். குடும்பத்தை கரெக்டாக பார்த்துக்கிறாரு, தொழிலை தொழிலாக பார்க்குறாரு, அவ்வளோதான். ரெண்டு வருஷமாக நடிச்சுனுக்கிறாருன்றான். இந்த மூணு குரங்குல ஒரு குரங்கு அவர் அவரை படம் வச்சு அவரை வச்சு படம் எடுக்கிறவங்களாம் வந்து யோசிக்கிறாங்க, பாவமாகிடுச்சு அவர். யார் அந்த லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பாவமாக இருக்கார் ரெண்டு வருஷமாக. இதெல்லாம் அவங்க முடிவு பண்ணுறது இல்லை, அஜித்தா முடிவு பண்ணுறாரு. இல்லை வேற ஒரு படத்தில் நடிக்க போயிட்டாருன்னு கூட சொல்லுங்கள். அவர் வந்து அங்கே பல பிரச்சனைகள் படத்தில் வந்து இரண்டு மா அடுத்தடுத்து இரண்டு ஒருத்தரை மாற்றுறாங்க, ஒருத்தர் வந்து இறந்து போகிறாரு. இப்படி ரெண்டு டெக்னீஷியன், பெரிய டெக்னீஷியன் ரெண்டு பேருமே, கேமரா ஆர்ட் டைரக்டர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேறு புதுசாக ஒருத்தரை போட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அஜர்பைஜானில் ஷூட்டிங் எல்லாமே வெளிநாட்டில் ஷூட்டிங்கு, கதையோட அமைப்பு இதெல்லாம் பொறுத்து காலதாமதம் ஆகுது. அதுக்கப்புறம் பல பிரச்சனைகள், மழை இருக்குது, வெயில் இருக்குது, அங்கே உள்ள சுச்சுவேஷன் எல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு தெரியாது. இது வந்து ஸோ இதுதான் காலதாமதம். யார் கவலை பண்ணணும்? Ajith தான் கவலை பண்ணணும். என்னென்னு கேட்டால், ஐயோ ஒரு வருஷத்துக்கு நம்ம ரெண்டு படம் கொடுத்தோம்னா இவ்வளோ இத்தனை கோடி சம்பாதிக்கலாமே, நம்ம ரெண்டு வருஷமாக வந்து வந்து ஒரே படத்தை நடிச்சிருக்கோம், அவர் தானே ஃபீல் பண்ணோம். அவர் அதை ஃபீல் பண்ணவே இல்லை. அதனால் இதெல்லாம் இதுதான் நான் சொல்கிறேன். நான் இந்த இடத்துல நான் ரொம்ப சினிமா தொழிலை வந்து தொழில் பக்தியோடு கரெக்டாக வச்சுருக்காரு, குடும்பத்தை கரெக்டாக வச்சுருக்காரு. பெற்றோர்களுடைய அந்த மரணத்தில், அந்த பெற்றோரோட த அவங்க தந்தையார் மரணத்தில் கூட வந்தவங்ககிட்ட ரொம்ப டீசெண்டாக என் குடும்ப நிகழ்ச்சியை குடும்ப நிகழ்ச்சியாக நடத்த விடுங்கன்னு சொன்னால் எல்லாரும் போயிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ மேக்ஸிமம் டிசிப்ளினுக்கு ஒரு அத்தாரிட்டி சார் Ajith. அது சொல்கிறாங்கல்ல, அல்டிமேட் ஸ்டார்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றாக இருக்கிறது தான். அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா Ajith வந்து அசைக்க முடியாத மனிதன்.
ஓகே, மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.